ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான பொட்டேட்டோ கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு தேவையான ஒரு கால் கிலோ அளவு நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இது கூட பாதி நட்சத்திர சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, நாலு முந்திரி இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நாலே நாலு புதினா இலை, ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். கிரேவி செய்ய ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை இப்படி பிச்சு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் அப்படி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம மசாலா அரைச்ச அதே ஜாரில் நம்ம தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா உருளைக்கிழங்கு வெந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கிரேவி ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான பொட்டேட்டோ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ஈஸியாக இருந்தாலும் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.